வணக்கம். +2 முடித்த மாணவர்கள் B Tech M Tech five years course National Forensic Sciences University அதில் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க சேரலாம். B Tech M Tech five years programme. அந்த ப்ரோக்ராம் நேம் என்ன அப்படின்னா B Tech M Tech Computer Science and Engineering Cyber Security. So இந்த லைனில் போக விருப்பப்படுறவங்க நீங்கள் சேரலாம். ஃபாரன்சிக் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அஹ், தடய அறிவியல் அந்த யூனிவர்சிட்டி. சுருக்கமாக சொல்லணும்னா துப்பறிகிற மாதிரி அஹ், தடயங்களை கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி தடய அறிவியல் நம்ம அது எளிமையான வார்த்தையில் சொன்னேன். ஸோ இந்த நேஷனல் ஃபாரன்சிக் சயின்ஸ் யூனிவர்சிட்டி பார்த்தீங்க அப்படின்னா அஹ், உலகத்திலேயே ஃபஸ்ட்டு இந்த ஃபாரன்சிக் சயின்சஸ் யூனிவர்சிட்டி இதுதான். நம்ம இந்தியாவில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. இதில் சேர்ந்து நீங்கள் படிக்கலாம். அஹ், நல்ல எதிர்காலம் இருக்குது. ஸோ அட்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு என்ட்ரன்ஸ் மூலியமாக தான் எடுக்கிறாங்க. அது என்னன்றது நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். B Tech M Tech Computer Science and Engineering Cyber Security, சரிங்களா? ஆஹ் அந்த கோர்ஸு டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ். எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். காந்தி நகர் குஜராத், அப்புறம் டெல்லியில் இருக்குது, திரிபுரா, தார்வாட், அப்புறம் கவுஹாத்தி அங்கே இருக்குது. சீட்டு எவ்வளோன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நாற்பது ஐம்பது சீட்டு இருக்குது ஒவ்வொரு கேம்பஸ்லையும். டியூஷன் ஃபீஸ் பெர் செமஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செமஸ்டர் செமஸ்டர்னா உங்களுக்கு தெரியும், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை செமஸ்டர் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஆறு செமஸ்டர் இருக்குது. ஏழாவது எட்டாவது செமஸ்டருக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய். எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் எல- அஹ் இந்த கோர்ஸில் சேரலாம் அப்படின்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட்டு வரத்துக்கு வெயிட் பண்ணியிருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். மெயின் சப்ஜெக்ட் என்ன இருக்கணும் அப்படின்னா ஃபிசிக்ஸு, மேக்ஸ் இது கம்பல்சரியாக இருக்கணும். கூட இன்னொரு சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும். அது கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், பயாலஜியாக இருக்கலாம், அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கலாம், இன்ஃபர்மேஷன் ப்ராக்டிசஸாக இருக்கலாம், பயோடெக்னாலஜி, டெக்னிக்கல், வொக்கேஷனல் சப்ஜெக்ட் எதாக இருந்தாலும் இருக்கலாம். மெயினாக என்ன இருக்கணும் அப்படின்னா ஃபிசிக்ஸும் மேக்ஸும் கம்பல்சரி சப்ஜெக்டாக இருக்கணும். மூணாவது சப்ஜெக்ட் ஏதோ ஒன்று இருக்கலாம். எப்படி செலக்ட் பண்ணுறாங்க இந்த கோர்ஸுக்கு அப்படின்னா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட்டு பார்த்தீங்கன்னா ஜேஇஇ மெயின் எக்ஸாம் எழுதி அதில் ஸ்கோர் பண்ணவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட் கொடுக்குறாங்க. ஜேஇஇ மெயின் எழுதுனவங்க கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட் எப்படின்னா, இவங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. நேஷனல் ஃபாரன்சிக் சயின்ஸ் யூனிவர்சிட்டி இவங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டில் மார்க் எடுக்கிறத பொறுத்து அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட்டு அலாட் பண்ணுறாங்க. கொஷின் எதுலேருந்து கேட்பாங்க, என்ன சிலபஸ் அப்படின்னா ஜேஇஇ மெயினுக்கு என்ன சிலபஸோ அதே சிலபஸ் தான். அதனால் ஜேஇஇ மெயினில் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதே சிலபஸ் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. எயிட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி சிலபஸ் இருக்கும் இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எதுலேருந்து கேட்பாங்க அப்படின்னா இந்த English grammar, reasoning, general knowledge, general awareness இதெல்லாம் கேட்பாங்க. +2 லெவலில் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் சேர்ந்து படிக்கணும்னா நீங்கள் ஜேஇஇ மெயின் எழுதியிருந்து மார்க் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். அல்லது இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலாம். ஸோ எதாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜேஇஇ மெயின் எழுதி அந்த மார்க்கை பேசிஸில் போடுறாங்க. மீ மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டில் நீங்கள் மார்க் எடுத்தீங்கன்னா அந்த பேசிஸில் அட்மிஷன் போடுறாங்க. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு என்னன்றதை பாருங்கள், உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமான டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட் டேட் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இந்த அட்மிஷன் டெஸ்ட்டு என்எஃப்ஏடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அந்த அட்மிஷன் டெஸ்ட்டு பேர் என்எஃப்ஏடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அது பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஜூன் மாதம் நடக்குது டெஸ்ட், என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு ஏழு எட்டு ஜூன், ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம் நடக்குது. மெரிட் லிஸ்ட் வந்து இருபத்தி மூணாம் தேதி ஜூனில் கொடுக்குறாங்க. கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னாக்கா முப்பதாம் தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்லாம் கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் சீட் அலாட்மெண்ட் எல்லாமே முடிஞ்சது பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சிடுறாங்க. ப்ரோக்ராம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க, இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் இந்த மாதிரி நேஷனல் ஃபாரன்சிக் சயின்சஸ் யூனிவர்சிட்டியில் சேர்ந்து படிக்க விருப்பமுள்ள மாணவர்கள் நீங்கள் சேர்ந்து கண்டிப்பாக படிக்கலாம். ஃபீஸ் எவ்வளோ அப்படின்றது பாருங்கள். அப்ளைங் ஃபார் ஒன்லி ஒன் கேம்பஸில் மட்டும் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து அன்ரிசர்வ்டுக்கு ஆயிரம் ரூபாய், O B C, நான் கிரிமி லேயரு, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி எட்நூறு, தொள்ளாயிரம் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அது பார்த்துக்கோங்க. ரெண்டு மூணு கேம்பஸ் அப்ளை பண்ணனாலையும் அதுக்கு தகுந்த ஃபீஸு, அஞ்சு கேம்பஸ்க்கும் நீங்கள் அப்ளை பண்ணாலும் அதுக்கு தகுந்த ஃபீஸ் இருக்குது. நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கோங்க. இதை ஓபிசி சர்டிஃபிகேட் முடிஞ்ச வரைக்கும் வாங்கி அப்ளை பண்ணுங்கள், அந்த ஃபீஸ் கம்மியாகும், அதுக்கு தகுந்த ஃபீஸு. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது ப்ரொசீஜர் இங்கேயே கொடுத்துருக்காங்க. User guide for registration process அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது நீங்கள் பார்த்துக்கோங்க. முக்கியமானது அந்த அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா W W W dot N F S U dot A C dot I N admission அல்லது N F S U A D M dot S A M A R T H dot E D U dot I N. Registration பண்ணுறதுக்கான website N F S U A D M dot S A M A R T H dot E D U dot I N. Information ஏதாவது வேணும் அப்படின்னா N F S U dot A C dot I N slash admission அந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். பிஜி யாராவது சேரணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கும் சொல்லுங்கள், பிஜியும் சேரலாம். எம்எஸ்சி, எம்டெக் எல்லாமே இருக்குது, நிறைய கோர்ஸ் இருக்குங்க. பிஎஸ்சி, எம்எஸ்சி ஃபாரன்சிக் சயின்ஸ் இருக்குது, இது எல்லாருமே போடலாம். பிஎஸ்சி எம்எஸ்சி ஃபாரன்சிக் சயின்ஸ் பார்த்தீங்கன்னாக்க ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருந்தால் போதும். Physics, chemistry, biology, maths sixty percentage mark எடுத்திருந்தால் நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் இது பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இவங்க வைக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணணும். N F A T two thousand twenty five அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா சேரலாம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அந்த டுவெல்த் லெவலில் அதான் இதுக்கு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு syllabus. So B Sc M Sc forensic science five years course சேர விருப்பப்படுறவங்க நீங்கள் சேர்ந்துக்கலாம். அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் fees. B Sc criminology and forensic science, இது +2 முடித்த மாணவர்கள் எழுதலாம். இது வந்து B Sc criminology and forensic science three years course, plus two முடித்த மாணவர்கள் நீங்கள் எழுதலாம். பார்த்தீங்கன்னா physics, chemistry, biology, maths with at least fifty percent five percentage mark இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இதுவும் அதே மாதிரி தான் என்எஃப்ஏடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த எக்ஸாம் நீங்கள் எழுதணும். எழுதி பாஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த மெரிட் லிஸ்ட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு எலிஜிபிள். இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில். இது இல்லாமல் fifty multiple choice question general நாலேஜ்லையும் analytical ரீசன்லையும் இருக்கும். ஸோ மொத்தம் ஹண்ட்ரட் மார்க்கு. அடுத்தது இது பாருங்கள், +2 முடித்த மாணவர்களுக்கு B B A M B A with specialization in forensic accounting and fraud investigation, financial management, business analytics and intelligence, hospital and health care management. So five years course இது. காந்தி நகர்லையும் டெல்லிலையும் இருக்குது. அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் செமஸ்டர் ஃபீஸு. அப்புறம் ஏழாவது பத்தாவது செமஸ்டருக்கு எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. இதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னா passed or appeared in tenth plus two இருந்தால் சரி, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா N F A T two thousand twenty five அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதணும். சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா general knowledge, logical reasoning, aptitude, mathematical reasoning, data interpretation, information and communication technology I C T, communication etcetera இதெல்லாம் கேட்பாங்க அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா B Sc L L B honours five years course. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிளாட் எக்ஸாம் எழுதிருக்கணும். அது பார்த்தோம், கிளாட் எக்ஸாம் எழுதணும். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா on the basis of all India CLAT entrance rank அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது பிரகாரம் தான் எடுப்பாங்க இது, அது பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா B B A L L B honours five years course. இது டுவெல்த் முடிச்ச மாணவர்கள் எழுதலாம். டுவெல்த் முடித்த மாணவர்கள் கிளாட் எக்ஸாம் எழுதிருக்கணும். அந்த கிளாட் எக்ஸாமில் எடுத்த அந்த ரேங்க் பிரகாரம் தான் இது admission. On the basis of all India CLAT entrance rank அது அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாட் எக்ஸாம் எழுதுனவங்க இதுக்கு அப்ளை பண்ணிடுங்க. B B A L L B honours. So honours course தான் நல்ல கோர்ஸு. ஸோ இவ்வளோ கோர்ஸ் இந்த நேஷனல் ஃபாரன்சிக் சயின்சஸ் யூனிவர்சிட்டியில் இருக்குது. விருப்பப்படுறவங்க சேர்ந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. +2 முடித்த மாணவர்களுக்கு பிடெக், எம்டெக் இருக்குது, பிபிஏ, எம்பிஏ இருக்குது, பிஎஸ்சி இருக்குது. ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அது நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். வாழ்த்துக்கள்.